إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உது செய்கின்ற முறை பற்றி நீங்கள் தெளிவுபடுத்துகின்ற போது அதன் ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹ் என கூற வேண்டும் என்பதாக நீங்கள் குறிப்பிடவில்லை. பொதுவாக உது செய்யும் போது பிஸ்மில்லாஹ் கூற வேண்டும் என கூறுகின்ற நபியின் பெயரால் பதிவான செய்திகள் சஹீஹானவையா? இதன் வழிகாட்டல் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. லா உதுஅ லிமன் லம் யத்குர் இஸ்மல்லாஹி அலைஹி. உது செய்யும் போது யார் அல்லாஹ்வின் பெயரை கூறவில்லையோ அவருக்கு உது கிடையாது என நபியின் பெயரால் முஸ்னத் அஹ்மத் உட்பட எம்மிடமிருக்கும் மென்பொருளிலே பதினோராயிரத்தி முன்னூற்றி எழுபது என இலக்கமிட்டு இதுபோன்று பல்வேறு நூல்களிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. ஆரம்பகால மிக திறமையான முதன்மையான அறிஞர்கள் இதில் எந்த ஒரு செய்தியும் சஹீஹானது கிடையாது என மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இப்னு அபி ஹாத்திம், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் புகாரி இதுபோன்ற பல்வேறு அறிஞர்கள் உது செய்யும் போது ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹ் என கூற வேண்டும் என்ற செய்தி இவை எதுவுமே சஹீஹானதல்ல என்பதை இவ்வாறு பல்வேறு அறிஞர்களும் கூறியிருக்கின்றனர். மத்திய காலத்தின் மிகச்சிறந்த அறிஞராக இருந்தாலும் ஒரு சில நம்பகமற்ற செய்திகளை நம்ப வேண்டிய நான்கு வகை ஹதீஸ்களின் இறுதி பகுதியில் உள்ள ஹசன் லிகைரிஹி என்ற தீர்ப்பை இமாம் இப்னு ஹஜர் சில செய்திகளுக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த உதுவின் போது பிஸ்மில்லாஹ் என கூற வேண்டும் என்ற செய்தியும் பல்வேறு அறிவிப்புகள் இருப்பதால் இதற்கு ஒரு அடிப்படை இருக்கின்றது என நம்பலாம் என்ற கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் ஆரம்பகால முதன்மை அறிஞர்கள் உட்பட சமகால அறிஞர்கள் கூட இது பற்றி விரிவான ஆழமான அலசலிலே இவை எதுவுமே சஹீஹென நம்புவதற்குரிய தரத்தில் இல்லை என்ற உண்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே பொதுமக்களுக்கான மிகச் சுருக்கமான தெளிவான வழிகாட்டல், உது செய்யும் போது அதன் ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹ் என கூறாவிட்டால் உது கிடையாது என்ற செய்தி ஹதீஸ் அல்ல, வஹியிலுள்ளதல்ல. எத்தனையோ சஹீஹ் புகாரி முதற்கொண்டு நபியின் உதுவை விவரித்த எந்த ஒரு நபித்தோழரும் பிஸ்மில்லாஹ் என கூறி அதனை செய்தார்கள் என்ற அறிவிப்புகளை கூட நீங்கள் பார்க்க முடியாது. எனவே ஒட்டுமொத்தத்தில் தெளிவான வகி மூலம் போதிக்கப்படுகின்ற ஒட்டுமொத்த இஸ்லாத்தின் ஒரு பகுதி உது செய்கின்ற முறைமை, அதன் ஆரம்பத்திலே உது செய்ய வேண்டுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ்வோ தூதரோ கற்றுத்தந்த முறைமை கிடையாது. அல்லாஹ்வின் பெயர் கூறப்படாத உது உது கிடையாது என நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற செய்தி நிச்சயமாக போலியானதாகும், அது நம்பகமானதல்ல. அந்த விடயம் பற்றி கூறுகின்ற எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது என இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் போன்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் நபி வழியில் உது செய்வதென்பது அதன் ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹ் என கூறுவது வஹியினின்றும் ஆதாரம் உள்ளதல்ல. உதுவின் ஆரம்பத்திலே வெறுமனே முன்னங்கைகளை கழுவுவதிலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும், உதுவின் போது பிஸ்மில்லாஹ் என கூற வேண்டும் என்பதற்கு இஸ்லாத்திலே எந்தவித நம்பகமான சஹியான ஆதாரமும் கிடையாது.